களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி எம் ஜே எஃப் சஃப்னா முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களை மேலதிக பாதிக்கப்பட்ட தரப்பினராக சாட்சியம் வழங்குமாறு பொது அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய செப்டம்பர் பதினோராம் மற்றும் பன்னிரண்டாம் திகதிகளில் முப்பத்தைந்து பேர் முன்னிலையாகி தங்களது குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தொன்பது பேர் காணாமலாக்கப்பட்டுள்ளதாக சாட்சி வழங்கியிருந்ததுடன் முறைப்பாட்டாளர்களாக இணைக்குமாறும் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த விடயங்களை பரிசீலனை செய்த நீதிமன்றம் குறித்த நபர்களின் தரவுகளின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்திய பின்னர் அவர்களை முறைப்பாட்டாளர்களாக இணைக்குமாறு உத்தரவிட்டது.
இன்றைய வழக்கிலே ஏற்கனவே குறிப்பிட்ட வழக்கிலே பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தால் நீதிமன்றத்திற்கு வருமாறான ஒரு பகிரங்கமான அறிவித்தல் வழங்கப்பட்டிருந்தது. அந்த அறிவித்தலுக்கு இன்றும் யாராவது வருகின்றார்களா என்கின்றதன் அடிப்படையிலே இந்த குறிப்பிட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இன்று எவருமே இதுவரைக்கும் வரவில்லை. அது மாத்திரமல்லாது எதிர்காலத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது வந்தால் அவர்களையும் இந்த வழக்கிலே முறைப்பாட்டாளராக சேர்த்துக் கொள்வதற்கான அனுமதியினையும் நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இந்த வழக்கு எதிர்வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் நீதிமன்றத்திற்கு விசாரணைக்காக வருகிறது.